காத்த உத்தங்குடி மதுரை பாண்டி உன்னோட தள்ளாகுலத்து சீமை ஒரு தமக்கடி மைதானத்திலே விட்டுனுடைய மதுப்பாறை விட்டு இருப்பாறை போட்ட உண்மையினா இந்த ஒரு கூட்டத்தில் மறந்திருக்கிற ஆளு எங்கே?
பாண்டி உண்மையினா ஏய்
உன் பேரை சொன்னாலே ஆடாதவையும் ஆடும், ஓடாதவை கூட ஓடுமடா பாண்டி. உன்னோட ரீதி எங்கே? இவ்வளவுதானா? இந்த கூட்டத்துல எங்கே?
பாண்டி ஓடிவரா.
உன்னை அழைக்கிறேன்டா பாண்டி. நல்ல திருமகிழ பாண்டி திருமகிழா பாண்டி திருமகிழா திருமகிழா உணர்ந்திருக்கோ மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா பாண்டி மாமாதுர சாமி மாமாதுர மாமாதுர அமர்ந்த இடம் தள்ளாகுலா பாண்டி தள்ளாகுலா தள்ளாகுலா. ஆள தூக்கு ஆள தூக்கு பாண்டி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்
பாண்டிமுனி
பாண்டி வா. டேய்
கூப்பிட்டடா இந்த நேரம் இந்த
நாலு நீதியை கண்டுபிடிச்சான். ஆனா இந்த வெள்ளையமான வெள்ளச்சாமி இன்னைக்கு நீதியோடு வாழ்வதற்கு காரணம் அந்த உத்தங்குடி மேடு அந்த ஊரணி கரையோரமாக சங்கமது இரண்டு மரத்திலே அமர்ந்திருக்கிறானே மதுரை பாண்டிமுனி தெய்வம்.
காரணம் மேடு பாண்டி ஐயா.
அவர் இல்லாம இன்னைக்கு இந்த வெள்ளையமா வெள்ளச்சாமி வாழ்க்கை கிடையாது.
ஆமாங்க.
இந்த ஒரு நாடகம் இல்ல, ஒரு மனிதனாக பிறந்தவரை இன்னைக்கு கலியுக தெய்வமாக நிலைநாட்டி இன்னைக்கு அகில உலகமெல்லாம் கோடான கோடி பக்தர்கள் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க மதுரை வாசலுக்கு பாண்டிமுனி எல்லைக்கு.
சரி.
நித்த முப்பூசம் நடந்துகிட்டு இருக்குது. நிதம் ஆயிரக்கடா காவியாக போய்கிட்டு இருக்குது பாண்டியனுடைய வாசலுக்கு.
பாண்டி
அப்பேற்பட்ட அந்த தாய் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு முட்ட கோவில காத்த உத்தங்குடி மதுரை பாண்டி உன்னோட தள்ளாகுலத்து சீமை ஒரு தமக்கடி மைதானத்திலே விட்டுனுடைய மதுப்பாறை விட்டு இருப்பாறை போட்ட உண்மையினா இந்த ஒரு கூட்டத்தில் மறந்திருக்கிற ஆளு எங்கே?
பாண்டி உண்மையினா ஏய்
உன் பேரை சொன்னாலே ஆடாதவையும் ஆடும், ஓடாதவை கூட ஓடுமடா பாண்டி. உன்னோட ரீதி எங்கே? இவ்வளவுதானா? இந்த கூட்டத்துல எங்கே?
பாண்டி ஓடிவரா.
உன்னை அழைக்கிறேன்டா பாண்டி, பிடிச்சு கொடு பார்க்கலாம்.
பாண்டி
உனக்கிடத்துக்கிழமா உள்ளாத பாண்டி உனக்கு நேரமடா சங்கோனாரோ.
உனக்கு நெத்திக்கு நிலமாலே
பாண்டி
சொல்லாத பாண்டி உனக்கு நேரமாடா சங்குநாதா.
உனக்கு வடக்கே விழுந்த சரே உள்ளாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு வணக்கம் விழுந்த சரே
பாண்டி
சொல்லாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா பாண்டி உனக்கு தள்ளாகுளோ மேபுரமா.
உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா உனக்கு தல்லாகுளம் சிவயனா.
பாண்டி உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா பாண்டி இந்த துறை மகனா நான் அழைக்கே.
உனக்கு சுருட்டும் மணக்குதடா, சுருட்டும் மணக்குதடா துறைமகனா நான் அழைக்கே.
வா பாண்டி வா. உனக்கு வாய்க்காலா வந்து மெத்தே, வாய்க்காலா வந்து மெத்தே இல்லாத பாண்டி உனக்கு வரப்பெல்லாம் தலையணையா.
உனக்கு வாய்க்காலா மஞ்சி மெத்தை, வாய்க்காலா மஞ்சி மெத்தே இல்லாத பாண்டி உனக்கு வரப்பெல்லா தலையணையா.
ஐயா நீ நடந்தால் நடைகுலுங்கோ, நடந்தால் நடைகுலுங்கோ பாண்டி உனக்கு நாகமணி ஓசைகிறோ.
நீ நடந்தால் நடைகுலுங்கும், நடந்தால் நடைகுலுங்கும் அந்த நாகமணி ஓசையிலே.
கோட்டை நல்ல திருமகிழ பாண்டி திருமகிழ பாண்டி திருமகிழா திருமகிழா உலகிருக்கோ மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா. பாண்டி வா வாடா. மாமாதூர பாண்டி மாமாதூர சாமி மாமாதூர ஓ மாமாதூர அமர்ந்த இடம் தள்ளாகுல பாண்டி தள்ளாகுல தள்ளாகுல. ஆள தூக்கு, ஆள தூக்கு பாண்டி. ஆள பிடிக்க ஆள விடலாம். பிடிக்காத விடுனே, ஆள விடுனே.
ஆள விடுங்க, விடுங்க,
அங்க பின்னாடி மறிக்கிற விடுங்க, விடுமா, ஆள விடுமா, விடு.
விடு நண்பா.
தெய்வத்தை மறிக்காதீங்கம்மா, பெரிய பாவம். தயவு செய்து விட்டுருங்க புகழ. தெய்வம் வந்தா தான் நம்ம கொடியை காக்கும். தயவு செய்து தெய்வத்தை மறிக்காதீங்க, விட்டுருங்க விட்டுருங்க. மாமாதூர பாண்டி மாமாதூர சாமி மாமாதூர மாமாதூர மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா. பாண்டி மேலமாட பாண்டி மேலமாட சாமி மேலமாட மேலமாட அமர்ந்த இடம் சங்கவனா பாண்டி சங்கவனா சங்கவனா.
ஆஹா
தங்கமனா
கோட்ட பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்.
பாண்டிமுனி
பாண்டி வா.
கூப்பிட்டடா இந்த நேரம் இந்த நேரம்.
சாட்ட விரம்படுத்தே விரம்படுத்தே நீ சதிராடும் நேரமாடா இந்த நேரம்.
சாட்ட விரம்பெடுத்து விரம்பெடுத்து பொல்லாத வாண்டி சதிராடு நேரமடா இந்த நேரம்.
பாண்டி
பாண்டி
உன் தண்ட சிலம்பு ஓட்டி சிலம்பு ஓட்டி
பாண்டி ஐயா
ஓ ஆங்காரம் காணலடா பாண்டி முனி.
தண்டை சிலம்பு முட்டி சிலம்பு முட்டி ஆங்கார காரணடா பாண்டி முனி.
ஏய் உன் காலோட காலுரச காலுரச உன் தண்டமணி ஓசையிடும் ஓசையிடும்.
காலூரச காலுரச தண்டாங்கி ஓசையிடோ ஓசையிடோ.
பாண்டி டேய் புத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரோட்டு வழி, புத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரோட்டு வழி, ஏழு கண்ணு பாலவாணி வாண்டி ஐயா, எட்டி நட ஓட்டதன்னா வாண்டி ஐயா. பாண்டி ஆஹா புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, நத்தத்து பாலவாணி பாண்டி ஐயா, எட்டி நட ஓட்டதன்னா பாண்டி ஐயா. பாண்டி மக்க திருமதிரஜில்லா மாதடையும் தல்லாகுளம், மக்க திருமதிரஜில்லா மாதடையும் தல்லாகுளம், தல்லாகுள வில்வரமா பாண்டி ஐயா, எதிர்பாரு ஓட்ட வரா பாண்டி ஐயா. பாண்டி ஆஹா எந்த ஒரு எந்த தசா எங்கிருந்து வந்தவனா, எந்த ஒரு எந்த தசா எங்கிருந்து வந்தவனா, எந்த ஒரு எந்த தசம் பாண்டி ஐயா, சொல்லி வர வேணுமாடா பாண்டி ஐயா. போது சாமி, உன்னோட நீதி விளங்க இந்த ஒரு மந்தையில யார் யாரு குடிகள் நீ காத்துக்கிட்டு இருக்கிற சமணர்ந்த இடத்துல நீ காட்டி கொடுத்துட்டேன். உன்னை வான சொல்லி அழைக்கத்தான் சாமி எனக்கு உரிமை, உன்னை நெல்லிட சொல்லி புதி கொடுத்து நிறுத்துற அதிகாரம் எனக்கு கிடையாது சாமி. இந்த வெள்ளச்சாமி வேடம் எடுத்து இந்த மேடையில் நிற்கிறதுனால என்னோட கையால உனக்கு தண்ணீர் இந்த வேலையில கொடுக்கக்கூடாது சாமி. சொல்லி கட்டு பண்ணி எல்லாரும் நிக்கணும். இல்ல சாமி, சொந்தக்காரர்களை வாங்கம்மா, அந்த சாமி அவர்களை பிடிச்சுக்கிறங்க வாங்க.
அப்படியே வாங்கம்மா, சொந்தக்காரங்களாம் வாங்க.
அட வாங்க அம்மா, வாங்க அம்மா, வாங்க அம்மா.
இந்த மேடையில் நிற்கிற இந்த வெள்ளையம்மாவோட சொந்தக்காரர்களும் மேடைக்கு வாங்க.
அப்படியே மேடைக்கு வாங்கம்மா.
அத்தா சாமியெல்லாம் கூட்டிட்டு போங்கம்மா. கூட்டிட்டு கொண்டு போய் குறைங்க.
பின்பக்கம்
ஒரு இளைஞர்
பின்பக்கம் பின்பக்கம் வாங்க,
பின்பக்கம் படி இருக்குது, அப்படியே ஏறி வாங்க. பின்னாடி வாங்கம்மா, பின்னாடி வாங்க, பின்னாடி பின் வாசல்ல வாங்க.
பின் வாசல் வாங்கம்மா. இந்த பொண்ணோட சொந்தக்காரங்க வாங்கம்மா, அந்த பிடிச்சு கூட்டு போங்க. தயவு செய்து இந்த சாமி வந்து ஆடி வந்தவங்களுக்கு யாரும் உடனே குடிக்க தண்ணி கொடுத்துடாதீங்க.
மூஞ்சில் அடிச்சு விடுங்க.
முகத்துல மட்டும் அடிங்க, கொஞ்சம் மூச்சு வாங்கி நிக்கட்டும், அப்புறம் கொடுக்கலாம். உடனே கொடுத்துட வேணாம், கப்பு நஞ்சு அடைச்சுக்கும்.
காத்தோட்டமா நல்லா காற்றை விசிறி விடுங்க, நல்லா படுக்க போடுங்க. உட்கார வைங்க முதல்ல.
முகத்துல மட்டும் அடிங்கம்மா தண்ணியை.
இல்லை சாமி, இல்லை பிடிங்க, அந்த சாமியை பிடிங்கண்ணே. ரெண்டு பேரும் வாங்க, இளைஞர் வாங்க, வாங்க ஐயா.
இந்த சாமியை பாருங்க உட்காந்து.
நமக்கு நம்ம தானே ஒத்தாசை வந்து பிடிங்கண்ணே, வாங்கண்ணே. பிடிச்சு கொண்டு உட்கார வைங்கண்ணே, தூக்குங்க வாங்க. யாராச்சும் வாங்க இளைஞர்களே, யாராச்சும் வாங்கப்பா, ஒரு ரெண்டு பேர் வாங்க.
அக்கா இருக்கா இருக்கா, கொஞ்ச நேரம் உட்கார வை.
அண்ணே நீங்க கூட கொஞ்சம் பிடிச்சு கொடு, ஓரமாக கூட்டு போங்கண்ணே.
அப்புறம் கொஞ்ச நேரம்
பிடிங்க, நம்ம நண்பர்கள் தானே, பிடிங்க.
பிடிமா பிடிமா,
கொஞ்ச நேரம் நல்லா தண்ணி இருந்தால் அடிச்சு விடுமா, மூஞ்சில் அடிச்சு விடுமா, கலப்பு திருட்டம். தண்ணி இருந்தால் இங்கே அடிச்சு விடுங்க.
முகத்தில் மட்டும் அப்படிங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்துறாதீங்க உடனே.
தண்ணி அடிச்சு விடுக்கா, மூஞ்சில் அடிச்சு விடு. குடிக்க மாட்டேன், அப்புறம் கொடுத்துக்கலாம். தண்ணி நாடு அப்படி, சலம்பு அடிச்சு விடு அப்படி.
ம் போதும் போதும்.
ஐயா தண்ணி அடிக்கணும், தண்ணி கொடுக்க கூடாது.
தண்ணி அடிக்கலாம், தண்ணி மட்டும் கொடுக்காதீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு.
தகரடியில் பழுச்சுன்னு தண்ணி அடிச்சோம்னா தகரடி விடும் நமக்கு. தண்ணியை குடிக்க தான் கொடுத்தக்கூடாது. அதான் குடிக்க கொடுக்காத ஆத்தா. ஐயோ பேசாம இருங்க, மூச்சை தரல நிக்கட்ட, அப்புறமேல் கொடுக்கலாம் தண்ணி குடிக்கிறதுக்கு.
இருதய வேகமாக துடிக்கும் அந்த நேரத்தில், அது யாரும் தண்ணி கொடுக்கக்கூடாது. அதுதான்.
சரி சந்திரா,
ஆமா ஆ
ஆ
இன்னைக்கு இந்த வெள்ளையமாலை பார்த்துட்டான்.
சரிங்க,
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு வந்திருக்கிற வெள்ளையமாலை பார்க்கணும் இல்ல.
ஆமா
பார்க்கணும்ல வயசு,
கண்ணு கிளியாத வயசு, கழுத்துல மாங்கலியம் அணியாத பருவம்,
ஆ
பருமா.
இப்படிப்பட்ட பருவத்துல தாயா வெள்ளையமாலை பார்த்தது.
சரி.
அப்படியா?
ஆனா இன்னைக்கு வந்திருக்கிற இந்த சண்டாடியை பார்க்கணும்னா
ஆ சரி.
அப்படியா?
அந்த விருது அடையாளத்தை நான் கொண்டு போகணும்.
ஆ
அப்படியா?
அப்பனாத்த வெள்ளச்சாமி நான் தானே வயனே ஏத்துக்குருவா.
அடையாளம்
சரி.
அதனால
கேட்பாங்கல்ல.
ஆ
இந்த விருதை எடுத்ததுனால வெள்ளையம்மாளுக்கு வில்லு பாட்டுன்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா?
ஆமா
அந்த ஆட்டம் பாட்டத்தோட விருதை எடுத்து கொடுக்கட்டும்.
ஆமா ஆமா.
சரி.